ஓகே, அவ்வளோதான். ஸோ இது தண்ணி எடுத்து வச்சுக்கணும். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ தம்பி எல்லாம் முடிச்சுட்டு வந்தேன். கொஞ்சோண்டு மாவு இருந்துச்சு. தம்பிக்கு ஒரு மூணு தோசை, எங்கள் ஒய்ஃபுக்கு ஒரு ரெண்டு தோசை, முடிஞ்சு போச்சு. இப்போ யூஸ்வலாக நான் மாவு வாங்குவேன். அந்த மாவு காரணமாக லீவு இன்றைக்கி மாவு இல்லை. சரி, வீட்டில் ஒரு மேகி ஒரு பாக்கெட் இருக்குது, அதை வச்சு சிம்பிளாக ஒரு, அது தெரியும் மேகி எல்லாருக்கும் செய்ய தெரியும். ஆனால் நான் செஞ்சாமல் நீ செஞ்சிருக்கீங்களா இல்லை தெரியல எனக்கு. ஒரே ஒரு முட்டை இல்லை ரெண்டு முட்டை, ஒரு மேகி, ரெண்டு பச்சை மிளகா, அதை போட்டு டக்குன்ட்டு ஒரு டிஷ்ஷு செய்யலாமா? சூப்பராக இருக்கும். ஓகே, இன்றைக்கி தக்காளி வாங்கி வந்தேன். இப்போ தான் கடையில் போயிட்டு தக்காளி வாங்குறப்போ மேகி வாங்கி வந்துட்டேன். தக்காளி எவ்வளோ தெரியுங்களா இன்றைக்கி கிலோ? கொத்தமல்லி கட்டு இருபத்தஞ்சி ரூபா இன்றைக்கி நம்ம சென்னையில். மேகி தக்காளி ஒரு கிலோ இன்னைக்கு அறுபது ரூபா. தக்காளி தான் வீட்டில் இல்லை. வெங்காயம் இருக்கா? வெங்காயம் இருக்கா? ஆ, வெங்காயம் இருக்கு. பச்சை மிளகா நம்ம தேரப்ப இருக்காது. ஓகே, ஒரு வெங்காயத்துங்க, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு முட்டை. முட்டை முட்டை இருக்கா இல்லையா? இருக்குது. நல்ல காலம். நம்ம தே எங்கே நிறைய இருக்குது. ஆமாங்க, இருபது முட்டை இருக்குது பாருங்கள். ஒரு முட்டை போதும் நம்மளுக்கு. சிம்பிளாக ஒரு மேகி பண்ணி சாப்பிட்லாம். ஒரு மேகி, அந்த மேகியை கட் பண்ணி போட்டேன். அதோட மசாலா பாக்கெட்டு தனியாக வச்சிட்டேன். ஸோ கரெக்டாக ஒரு பாக்கெட் போதும். இதை கொஞ்சம் கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம், மீடியம் வெங்காயம், சரி உருளைக்கிழங்கு வருதா? ஓகே, ஒரு வெங்காயம், பச்சை மிளகா. தங்கமலை ரகசியத்தில் பச்சை மிளகா எங்கே தேடுறது? மாய் பச்சை மிளகா கொண்டு மாய் சேர்த்தேன். கடுப்பாக இருக்கும் நம்மளுக்கு பச்சை மிளகா தேடுறதுக்குள்ள. ஆ இருக்குது.
அடைச்சி வெண்டைக்காய் மாய் மாய் பச்சை மிளகா போட்டு சேர்த்தேன். ஐயோ எந்த டப்பாவோ இதில் கருவேப்பிலை இருக்குது. டப்பா டப்பா இருக்கிறதா டப்பா தான் இருக்குது. பச்சை மிளகாவும் சவு சவு மாங்காவும் போட்டு வச்சுருக்காங்க. எடு முதல்ல டப்பாலாம் தூக்கி விசில் அடிக்கணும். பிளாஸ்டிக் வேலை போட்டால் கண்ணு தெரியும், திறக்க முடியாதுங்க. இருக்கு பச்சை மிளகா கம்மியாக இருக்கேன். சரி ஓகே, ஒரு ரெண்டு பச்சை மிளகா எடுத்துக்கலாம். ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா எடுத்தாச்சு. மேகி நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை வடிகட்டிடலாம். ஓகே, அவ்வளோதான். ஸோ இது தண்ணி எடுத்து வச்சுக்கணும். பேன் எடுத்துங்க. ஓகே, கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் எடுத்துகிட்டு இருக்கேன் நான். அதை அப்படியே பரப்பிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் சூடாகட்டும். ஓகே, நல்லா சூடாகிடுச்சு. நம்ம வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கணும். போட்டு நல்லா வதக்கலாம். இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். ஓகே, இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு முட்டை, ஏன்னா நம்ம உப்பு போட்டிருக்கோம். ஸோ இப்போ முட்டையை போட்டாச்சு. முட்டையை போட்ட அடுத்த செகண்ட் என்ன பண்ணுறீங்க, இதையும் போட்டுருங்க. வரமாட்டேங்குதே. ஆ போட்டாச்சு. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறதுனா போட்டுங்க, நான் போடல. இதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி. இப்போ வாசனை சும்மா ஜம்முன்ட்டு வரும். இப்போ என்ன பண்ணிக்கலாம், அந்த மசாலா போட்டு பாக்கெட் இருக்கு இல்லையா மேகி, இது இதையும் போட்டு விட்டுறலாம். போட்டு விட்டா வேலை முடிஞ்சு போச்சு. பேச்சுலர்ஸ் மேகி, வெறும் மேகி சாப்பிட்டா கடுப்பாக இருக்கும். இதில் காய்கறிகள் நீங்கள் போட்டுங்க. எனக்கு காய்கறி பிடிக்காது, கோச்சிக்காதீங்க சொன்னால். அதான் நம்மளுக்கு நல்லா டீப் ஃப்ரை ஆனோடனே. இது நான்ஸ்டிக் தவா, ஆறு மாதம் ஒரு தடவை நான்ஸ்டிக் மாற்றிடுங்க. இதில் கொஞ்சம் பிச்சின்னு இருக்குது, அதான் நம்ம குடல்லையும் போகும், எனக்கும் போகும். அவ்வளோதாங்க. சூப்பராக ஒரு மேகி நூடுல்ஸ் ரெடி. அவ்வளோதான். இது போட்டு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். இதெல்லாம் திறந்து வாசனை எப்படி வருது?
நல்லா இருக்குங்க.
அவ்வளோதான். ஒரு தட்டில் போட்டு சாப்பிடுங்க. தான்.
எப்படிங்க இருக்குது? செம்மையாக இருக்கா? பார்க்குறதுக்கே சாப்பிடணும் போல இருக்குங்களா? சும்மா இன்னைக்கு ஒரு நாள் ஸ்டாண்டு வச்சு வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தேன். ஸ்டாண்டு வச்சேன், கையோடு வந்துச்சு. இங்கே பாருங்கள், இதோட ஜாயிண்ட் ஆகிருக்கணும். இதோட ஜாயிண்டாக இருந்துச்சு, இப்படி இருந்துச்சு. தூக்கணும் பாருங்களா, கையோடு வந்துச்சு. நம்மளுக்கு எப்போவுமே கொட்டாங்குச்சி, செங்கல், தொட்டி எங்கெங்கே வைக்கணும்னா அங்கே தான் வீடியோ இருக்குது. நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம்னு பண்ணேன். வாங்க மேகி சாப்பிடலாம், எப்படின்னு பார்க்கலாம். நீ தோசை சாப்பிட்டேன். சரி, ஓகே. இப்போ இந்த ஹெல்மெட் இருக்கு இல்லையா, இந்த ஹெல்மெட்டில் நான் இப்படி வச்சுப்பேன். நம்ம எங்கெங்கே போகிறோமோ அதை நம்மளுக்கு ஸ்டாண்டு. நம்மளுக்கு புதுசாக ஒரு ஸ்டாண்டான வேலைக்கே ஆகாது. ஸ்பூன் ஒன்று இந்த இந்த ஸ்பேம் லோன் வேணுமான்னு கேட்பாங்க. வேணும் வேணும் உயிர் எடுப்பாங்க. எடுத்த அப்புறம் லோன் கட்டல சொல்லிட்டு வீட்டு வாசல் வந்து நிற்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கினது அந்த காலத்தில் வந்து ரொம்ப ரொம்ப அசிங்கம். கடன் பட்ட நெஞ்சம் போன் கலங்கி நான் இலங்கை வந்தேன்னுவாங்க இல்லையா, அது இப்போ கடன் வாங்குறது ஃபேஷன் ஆகிடுச்சு. உங்ககிட்ட வந்து டெபிட் கார்டு இருக்கா கிரெடிட் கார்டு இருக்கான்னு, கிரெடிட் கார்டு இருக்கா நீ கெத்தான ஆள். கிரெடிட் கார்டு இருந்தால் எங்கன்னா போனால் கிரெடிட் கார்டு இருக்கான்னு கேட்குறாங்க. ம் அந்த மாதிரி ஆகிடுச்சு. வாங்க சூப்பராக ஒரு மேகி சாப்பிட்லாம். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். தக்காளி கூட போடலாம், பீன்ஸு, கேரட்டு எல்லாத்தையும் போடலாம். நான் எதுவும் போடலாம், சிம்பிளாக பண்ணிட்டேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Easy Maggi preparation for bachelors. Thank you.